வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் வந்து நேற்று நடைபெற்றது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட ஸ்பீச்சுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட ஸ்பீச் வேறு லெவலில் இருந்துச்சு, அதிரடியாக இருந்துச்சு, ஆவேசமாக பேசினார்னே சொல்லலாம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் அவர் முக்கியமாக பேசினது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தந்தை பெரியாரை அவமதிப்பதோ இல்லை வந்து அறிஞர் அண்ணாவை அவதூறாக பேசுவதோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்புக்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் ஒருபோதும் வந்து வெற்றி அடைய முடியாது பாஜகவால். ஸோ சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குலைந்து கூட்டணிக்கு ஒருபோதும் நாம் வந்து திமுகவோ அதிமுகவோ அல்ல, நாம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி, நாம் வந்து திமுகவோ அதிமுகவோ இல்லை, நாம் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பரந்தூர் விமான நிலையம் பற்றியும் பேசியிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக முதல்வர் அவர்கள் வந்து நேரடியாக பரந்தூர் மக்களை வந்து சந்திக்க வேண்டும். ஸோ வந்து யார் மூலமாகவோ இல்லை மற்றவர்கள் மூலமாக வந்து சந்திக்கக்கூடாது, தமிழக முதல்வர் அவர்களே நேராக வந்து சந்திக்கணும், அதுதான் நல்லது. அவங்கள்ட்ட வந்து சொல்லணும், இங்கே வந்து ஏர்போர்ட் வராது அப்படிங்கிற வாக்குறுதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா நானே பரந்தூர் மக்களிடம் வந்து களத்தில் இறங்குவேன். ஸோ அவங்க கூட வந்து களத்தில் இறங்கி அவங்களுக்காக கேள்வி கேட்பேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து நானே வந்து பரந்தூர் மக்களுடன் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்காக நான் எதையும் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியாகவும் பேசியிருக்காரு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட ஸ்பீச்சில் வேறு லெவல் வெறித்தனமான ஸ்பீச்சாக இருந்துச்சு. ஆவேசமாகவும் அனல் பறக்கவும் பேசினார். ஸோ அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் மேலும் முக்கியமாக பேசப்பட்டது என்னென்னா, ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ரெண்டாவது மாநில மாநாட்டை வந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருக்காங்க. அதே மாதிரி 2026ஓட சட்டமன்ற தேர்தல் தலைவர் விஜய் அவர்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் எந்த அதிகாரம் வந்து தலைவர் விஜய் அவர்களுக்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்துலேருந்து 2 கோடி உறுப்பினர்களை வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் தீர்மானம் எடுத்திருக்காங்க. ஸோ வேறு லெவலில் களத்தில் இறங்கியிருக்காங்க. அரசியலோட களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ களம் வந்து வேறு லெவலில் பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ எப்படி நகர்த்துறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். தளபதி விஜய் அவர்களோட என்ட்ரி வந்து வேறு லெவலில் இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து இப்போவே ஆரம்பிச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ எப்படி போக போகுது அப்படிங்கிறது போக போக தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.